ரசாயனம் இல்லாத, ஒரு துளி கூட ரசாயனங்கள் பயன்படுத்தாமல் இயற்கை வழி விவசாயத்தை பின்பற்றி நாட்டு ரக வெள்ளைச்சோளம் நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கோங்க. அறுவடை பணி முடிஞ்சு மூணு வாரங்கள் ஆகுது. ஃப்ரெஷ் ஸ்டாக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஏற்கனவே சில கஸ்டமர்ஸ் ப்ரீ புக்கிங் பண்ணி எங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அண்ட் எங்களுக்குன்னு பிரத்யேக இணையதளம் இருக்குங்க. அந்த இணையதளத்தில் நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அண்ட் எங்களோட மற்ற உற்பத்தி பொருட்கள் சார்ந்த தகவலும் அதில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு உணவுப் பொருட்களை நாங்கள் உற்பத்தி பண்ணி நேரடியாக விற்பனை பண்ணிகிட்ருக்கோங்க. எல்லா உணவுப் பொருட்களையும் டோர் டெலிவரி நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதாவது உங்கள் வீட்டுக்கே ப்ராடக்ட் எல்லாமே வந்துருங்க. ஸோ நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அண்ட் எல்லா பொருட்களுமே நாங்கள் பாதுகாப்பான முறையில் நாங்கள் அனுப்பி வச்சிட்ருக்கோம். அண்டு எங்களோட ப்ராடக்டை வாங்கின கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் கூட எங்களோட யூடியூப் சேனலில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறோம். எங்களோட வீடியோஸில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அண்டு ஒவ்வொரு ப்ராடக்டோட பாக்ஸிங், ப்ராடக்ட் டெலிவரி ஆனதுக்கப்புறம் அன்பாக்சிங் அண்டு அவங்களோட ஃபீட்பேக் அதையும் நாங்கள் கலெக்ட் பண்ணி நாங்கள் வீடியோவை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாங்க. அண்டு எங்களோட ஸ்டோர் சைட்டு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், அல்லது எங்களோட சேனலோட அபவுட்டில் கொடுத்துருக்குறோம். நீங்கள் அது மூலமாக கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்களோட சந்தேகம் தீர்ந்ததுக்கப்புறம் எங்களோட தயாரிப்புகளை நீங்கள் வாங்கி பயனடையலாங்க. அண்ட் எங்களோட அப்டேட்டை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் நோட்டிஃபிகேஷனை ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் கிடைக்குங்க. அண்ட் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பயனடைவாங்க. அடுத்த அப்டேட்டில் இன்னும் புதிய தகவலோடு நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் காத்துருங்க. நன்றிங்க.